நம்ம வீட்டில் இருக்க இந்த ரெண்டு பயலுகளையும் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. இந்த வீடியோவில் இந்த வீடியோ எதுக்காக நான் எடுக்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் மாடுகள் வந்து ரொம்ப சாதாரணமாக வளர்த்துக்கிட்டு இருப்போம். அதாவது ஒரு மாடு அப்படிங்கும் பொழுது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதை பிடிச்சிட்டு போக வர மேய்க்க தீவனம் வைக்க நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அது அது நல்லாயிருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. அதையும் தாண்டி நம்ம ஆசைக்கு ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு வளர்ப்போம், நல்ல மாடுகளாக பார்த்து வாங்கி வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு மாடுகள் வந்து வீட்டில் வளர்ப்போம். அந்த வகையில் ஒரு நாட்டு மாடோ புலிக்குளமோ காங்கேயமோ எந்த ஒரு ப்ரீடாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மாட்டுகளுக்கு மேலே நம்ம கண்ணுக்குட்டியிலேருந்து ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு ஸ்டேஜ்லேருந்து வளர்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அந்த மாடு வயசு முத்துனோடனே ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கம்மி, ரொம்பவே கம்மி. நம்ம எவ்வளோ தான் சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கியிருந்தோம் அப்படின்னாலும் ஒரு நாலு பல்லு ஸ்டேஜுக்கு மேலே வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மாடாக ஆயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து ரெண்டும் ஒன்று ஒன்று பாஞ்சிக்க ஆரம்பிச்சிடும். அது எதுக்காக அப்படிங்கிறது நமக்கு சரியான காரணம் வந்து தெரியலை அப்படின்னாலும் குத்து மதிப்பாக இதுக்காக தான் இருக்கும். அதாவது டாமினேட் பண்ண, ஒருத்தரை விட ஒருத்தர் பெரிய ஆள் தான் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து பாஞ்சிக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம பையன் அந்த வேட்டையனும் அந்த கொம்பு காளையும் எப்போவுமே ஒரு இடத்துல நிற்கவே மாட்டானுங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்ப சாஃப்டாக தான் இருந்துச்சு, ஒரு அமைதியாக சரி ஓகே ஒரு இடத்துல தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா அமைதியாக தான் இருந்துச்சுங்க. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, இதையும் பெரிய காளையும் அந்த காளையும் ஒரு இடத்துல நிப்பாட்டவே முடியல, ரொம்ப வந்து பாஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, தீவனங்களை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதாவது ஊட்டச்சத்து மிகுந்த தீவனங்கள், பருத்தி கொட்டை இந்த மாதிரி அடர் தீவனங்கள்லாம் வந்து அதிகமாக கொடுத்தோம்னா மாட்டுக்கு வந்து உடம்பு தெம்பு வந்து ரொம்ப அதிகமாகும். அதாவது ஸ்டெமினா அதிகமாக ஆகும் பொழுது மாடு அந்த வேகத்தை காட்ட ஆரம்பிக்கும். அந்த வேகத்தை காட்டுற பொழுது நம்ம பக்கத்தில், அதாவது அந்த மாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாட்டுக்கிட்ட தான் அந்த ரோசத்தை வந்து அது வெளிப்படுத்தும். இவ்வளோ தெம்பாக இருக்கிற மாடு என்ன செய்யும்னா அமைதியாக ஒதுங்கி போகாது, வா போட்டு பார்ப்போம், நீயா நானான்னு இன்றைக்கி ஒரு கை பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாடு இறங்கிரும். அதுவே கொஞ்சம் தெம்பு கம்மியாக இருக்குது, ஊட்டச்சத்து வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம், வைக்கலையோ புல்லையோ மேய்ஞ்சிக்கிட்டு தவிடு தண்ணி தான் குடிக்குது அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து சேட்டை பண்ணாது மாடு, ஓரளவுக்கு அமைதியாக அனுசரித்து வந்து இருக்கும். இந்த மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. நம்ம ஒரு மாடு வளர்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடுறோம், ரெண்டு மாடு மூணு மாடு போட்டிருக்கோம் ஈஸியாக நம்ம வளர்த்துறோம் அப்படிங்கிறத. அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து ரொம்ப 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 அதிகம். அதை நம்ம வார்த்தையால் சொல்லவே முடியாது, அவ்வளோ கஷ்டம் அது. இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வீட்டு மாடுகள் மட்டும்தான் இந்த மாதிரி பாஞ்சுக்கும். கிடை மாடுகளை நீங்கள் பத்து மாடு காளை மாடாக வாங்கியாந்து கட்டினீங்கனாலும் பாஞ்சிக்காது. பா கிடை மாடு அப்படிங்கிறது அது மாட்டுகளோட வளர்ந்த மாடு, மாட்டுகளோட அனுசரித்து இருந்த மாடு, மாட்டோட மேய்ஞ்சி மேய போய் வந்த மாடுங்கிறதுனால அதை நீங்கள் எவ்வளோ தான் தனியாக பிரித்து கொண்டு வந்து எத்தனை காளையோடு சேர்த்து போட்டிங்கனாலும் அந்த காளைகள் பாஞ்சிக்காது, அமைதியாக தான் இருக்கும். அதனால் கிடை மாடாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மாடு மூணு மாடு ஒரே இடத்துல ஒரே இடத்துலே நம்ம கட்டி வச்சு வந்து பராமரிப்பு பண்ணிடலாம். ஈஸியாக வந்து கிடை மாடுகளை வந்து வளர்த்தரலாம், பாஞ்சிக்காது கண்டிப்பாக. அதுவே வீட்டு மாடு, நாட்டு மாடு, வீட்டில் வளர்த்த மாடு, கை வளர்ப்பு மாடு அப்படிங்கும் பொழுது ஒரு இடத்துக்கு ஒரு ராஜா தான் அப்படிங்கிற மைண்டில் தான் அந்த மாடுகள் வந்து இருக்கும். இன்னொரு மாட்டுக்கு அதை தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுக்கவே கொடுக்காது, போட்டியாக தான் பார்க்கும். ரெண்டும் சண்டை போட்டுக்க தான் பார்க்கும். ஒருத்தர் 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 பெரிய ஆள் அப்படிங்கிற காட்டிக்கிற வரைக்கும் ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு தான் நிற்கும். ஏற்கனவே நீங்கள் நம்ம Vettaiyan வந்து பார்த்துருப்பீங்க, இன்னொரு மாட்டோட சண்டை போடும் பொழுது நிறைய காயங்கள் வந்து பட்டிருந்துச்சு. அந்த மாதிரி இந்த வே நம்ம பையனை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்ம வீட்டுக்கு அலோவ் பண்ண மாட்டான். நான் மட்டும்தான் இங்கே ராஜா அப்படிங்கிற மாதிரி வேறு எந்த மாடு வந்தாலும் முட்டிக்கிட்டு தான் நிற்கும். இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சுருக்கமானது ஒரே ஒரு கருத்து தான். கை வளர்ப்பு மாடை வீட்டில் ரெண்டு மாடுகளுக்கு மேலே வளர்க்குறது கொஞ்சம் சிரமம். கிடை மாடுகளை எத்தனை மாடு வேணாலும் வீட்டில் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். அதனால் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் பக்கத்தில் வர வர இது என்னெல்லாம் பண்ணுதுன்னு பாருங்கள். நம்ம கண்ட்ரோல் பண்ணி அப்படியே பிடிச்சிட்டு போய் உள்ளே கட்டிடுவேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது பழகிட்டதுனால பிரச்சனை இல்லை. நீங்கள் புதுசாக மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா கை வளர்ப்பு மாடுகளை ஒரு இடத்துல போட்டு வளர்க்காதீங்க, ஒரு நேரத்தை போல் இருக்காது. ஒரு டைம் பாஞ்சிருச்சு அப்படின்னா அது அந்த லைஃப் ஃபுல்லாக அந்த மாட்டை வந்து அது மைண்டில் வச்சுக்கிட்டு எப்போவுமே பாயணுங்கிற மைண்ட்லேயே தான் வந்து இருக்கும். கிடை மாடு அப்படிங்கும் பொழுது தான் ஈஸியாக இருக்குமே தவிர வீட்டு மாடுகளை பக்கத்தில் வச்சு வளர்க்குறது ரொம்பவே கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.